நம்ம வாழ்க்கையில் எத்தனை டிகிரி படித்தாலும் எத்தனை கோர்ஸ் படித்தாலும் உங்களோட கெரியர் ஏதோ ஓர் இடத்துல ஸ்ட்ரக் ஆகிட்ட மாதிரி தோணுதா? நான் என்னை தொலைச்சிட்டேனோ அப்படின்னு உங்களுக்கு உள்ள மனசுக்குள்ளே சொல்லுதா? நம்முடைய சுய சிந்தனைகளை விட்டுட்டு யாரோ சொல்கிற மாதிரியெல்லாம் செயல்படுறோமேன்னு திடீர்னு உங்களுக்கு ஒரு சிந்தனை வருதா? எஸ், கரெக்ட். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் திறமையற்றவர் என்றோ அல்லது எதையும் சுயமாக சிந்திக்க செயல்படுத்த தெரியாதவர் என்றோ அர்த்தமில்லை. உங்களின் மூலாதாரம் தளர்வு பெற்றுள்ளது என்று அர்த்தம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரெட்டை கண்மணி. இன்றைக்கி நாம் nine chakra career secret channel மூலமாக தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன? இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக உங்கள் வாழ்க்கையினுடைய கெரியர் டிஎன்ஏவை எப்படி திறக்கலாம்னு பார்க்க போகிறோம். மூலம் ப்ளஸ் ஆதாரம், இது நம்மோட உயிர் ஆற்றலோட அடித்தளம். அதே போல் கெரியரில் ஸ்டெபிலிட்டி, க்ரோத், செக்யூரிட்டி போன்ற பல விஷயங்கள் இந்த மூல ஆற்றலான ரூட் எனர்ஜியோட இணைஞ்சிருக்கு. இதெல்லாம் இணைந்தது தான் மூலாதாரம். இந்த மூலாதாரம் வெறுமனே ஸ்பிரிச்சுவல் கோடோ இல்லை ஒரு ஸ்பிரிச்சுவல் சக்ராவோ கிடையாது. நம்மோட ஜெனட்டிக் கோட், நம்ம உடலில் மறைஞ்சிருக்க டேலண்ட் அண்ட் எபிலிட்டி டிஎன்ஏவை விழிக்க செய்யக்கூடிய முக்கியமான எனர்ஜி சோர்ஸ் இருக்கிற பவர் பாயிண்ட். நமக்குள்ள நம்முடைய வம்சாவழி மூதாதையர்கள் மற்றும் முன்னோர்கள், தாத்தா பாட்டி வழியாக வந்த ஜீன் குணங்கள் அனைத்தும் நம்முடைய உயிரோட பழைய அனுபவங்கள் என பல விஷயங்கள் புதைந்திருக்கும் இடம்தான் இந்த மூலாதாரம் இருக்கக்கூடிய அந்த முதுகெலும்பினுடைய முடிவு நுனி. துவக்க நுனினாலும் ஓகே, முடிவு நுனின்னு எடுத்துட்டாலும் ஓகே. இதுக்கு பேர் பழைய ஞானம், புதிய புத்தி. இது இவைகளை மீண்டும் விழித்தெழ விழித்தெழுக்கக்கூடிய செயல்தான் நமக்கு வரக்கூடிய நம்மை பற்றிய சுய சிந்தனைகள். ரூட் சக்ரா பேலன்ஸ் ஆகும்போது தான் நமக்குள்ளேயே நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நமக்கான திறமை என்ன, நாம் யார், யாராக நாம் செயல்படலாம், எப்படி நாம் செயல்படணும்னு நாம் வந்திருக்கோம், நம்முடைய ட்ராக் எது, இதுபோல் பல விஷயங்கள் பற்றிய தெளிவு இந்த மூல ஆதாரத்தை சீண்டும் போது தான் நமக்கு ஒரு ட்ரூ ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இந்த ட்ரூ ஸ்கில் என்னன்னு தெரிய வரும். இதற்கு மிக முக்கிய கெரியர் டிஎன்ஏ ஆக்டிவேஷன்.
இதையெல்லாம் எப்போ நாம் தெளிவாக உணர துவங்குவோம்னா, நம்முடைய survival energy plus sustainability energy நமக்குள்ளே ஃப்ளோ ஆகும்போது தான் நம்முடைய கெரியர் என்னன்னு உணர துவங்குவோம். இதை வந்து நான் நான் ஒரு த்ரீ ஏ ஃபார்முலா அப்படின்னு சொல்கிறேன். இந்த த்ரீ ஏ என்னதுன்னா, அவேர்னஸ், அக்செப்டன்ஸ், ஆக்ஷன். இதுதான் கெரியர் ஆக்டிவேஷன் வயா மூலாதாரம். இந்த கெரியர் ஆக்டிவேஷனை எப்படி மூலாதாரத்தோடு இணைத்து நாம் செயல்படுத்த வைக்க போகிறோம், இதை தான் நாம் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலோட இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர் உங்களுக்கு யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்ன ஏதுன்றதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா கேள்வி கேட்கறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களை பற்றின விஷயங்களை தெரிந்து கொள்கிறத விஷயத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thank you.